Hi, good morning everyone. Welcome back to the series of All About English. Unfounded அப்படின்னு ஒரு அட்ஜெக்டிவ். இதுக்கு என்ன அர்த்தம்னா மெய்ப்பிக்கப்படாதது, அது ஒன்றும் உண்மை இல்லை, அதுக்கு வந்து ஒரு அடிப்படை ஆதாரம் எதுவும் கிடையாது, ஆதாரமற்றது, பேஸ்லெஸ், கிரவுண்ட்லெஸ், அன்சப்ஸ்டான்சியேட்டட், அதை சப்போர்ட் பண்ணுற விதமாக எந்த விதமான விஷயமும் இல்லை, இப்படிலாம் சொல்கிறத அன்ஃபவுண்டட்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஆப்போசிட் என்ன சொல்லலாம்னா வெல் ஃபவுண்டட் அப்படின்னா yeah it has got base, அதுக்கு உண்மை இருக்குது, it can be substantiated அப்படின்லாம் அதுக்கு சொல்லலாம். There is a ground அப்படின்லாம் சொல்லலாம். இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, her fear that she had cancer was unfounded. அவளுக்கு கேன்சர் இருக்குமோ அப்படிங்கிற, வந்துருச்சு அப்படிங்கிற அந்த பயம் பேஸ்லெஸ், அடிப்படை ஆதாரமற்றது, அது உண்மை இல்லை. இதுதான் அதனுடைய மீனிங்.